ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குற ஒரு வீடியோவும் இதுதான். எனக்கு வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சதைகள்லாம் வெளியே பிதுங்கிட்டு அசிங்கமாக இருக்குது. அந்த சதைகளெல்லாம் குறைக்கணும், என்னோட உடல் எடையை குறைக்கணும், பெல்லி ஃபேட்டை குறைக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போவீங்க. ஸோ உடல் எடையும் பெல்லியும் சேர்த்து குறைக்கிறதுக்கான ஒரு ட்ரிங்க் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அதாவது வெறும் கடாயில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. கருக விட்டுறக்கூடாது. இந்த பொருட்களோட வாசம்லாம் வெளியே வரும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணால் போதும். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நம்ம சுடு தண்ணி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா ஹீட் பண்ணுங்கள். இப்போ நான் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவு வந்து ஒரு 3 நாளைக்கு சரியாக இருக்கும். நான் கடைசியில் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. 1-2 தெறிக்க ஆரம்பிக்குது, வெடிக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி கொதிக்க வச்சு தண்ணியை ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா நெல்லிக்காய் தாங்க. இந்த பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெல்லிக்காய் தான். நான் வந்து கொட்டையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக சீவி கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வெயிலில் காய வைக்காமல் நிழல்லே வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 5 பக்கம் சேர்த்துக்கிறேன். இந்த கொதிக்க வச்ச சுடுதண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் காய வச்ச நெல்லிக்காவை ஒரு 5 மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் முழு நெல்லிக்காய் 5 சொல்லலை, சீவி சீவி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு 5 சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் பிளேட்டில், அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராட்டம் அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரை நீங்கள் ஸ்டோர் பண்ணிலாம் வச்சுக்கலாம். மாதக்கணக்கானாலும் கெட்டு போகாது. ஏன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நான் எடுத்துக்கிட்ட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு சரியாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, இதுதான். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருந்த சுடுதண்ணியில் நெல்லிக்காவை போட்டு ஒரு 10 நிமிஷம் பக்கம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பொடியை இதில் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரிங்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பொடியை சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. நம்ம இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா, அந்த டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த சூட்டோட தான் குடிக்கணும். அந்த சூடு வர வரைக்கும் இதை மூடி போட்டு இருக்கட்டும். உங்களுக்கு அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு குடிக்கக்கூடிய சூடு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து ஒரு வடிகட்டில் தனியாக வடிகட்டி தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
இதில் சேர்த்திருந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து வெந்திருக்கும். இதை வந்து தூக்கி போட வேண்டாம். இந்த அஞ்சையுமே எடுத்து நல்ல வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடலில் அங்கங்கே தேங்கி இருக்கும் பார்த்தீங்களா அந்த கெட்ட கொழுப்பு, நாள்பட்ட கொழுப்பு, இதெல்லாம் ஈஸியாக கரையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல ரொம்ப நாளாக தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதுக்கான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை எப்பப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 டைம் குடிக்கணுங்க. காலையிலையும் நைட்டும் குடிக்கணும். நைட்டு குடிக்க முடியல அப்படின்னா சாயந்தரம் ஒரு 5 மணி போல் டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கலாம். இந்த ட்ரிங்க் குடிக்கும்போது டீ காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குடிக்கக்கூடாது. டீ காஃபியை அறவே மறந்துடுங்க. காலைல எழுந்திரிச்சதுமே பல்லெல்லாம் விளக்கிட்டு எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணி நான் சொன்னக்கூடிய அந்த சூட்டில் குடிச்சிருங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாள் மட்டும் குடிச்சு பாருங்க. அடேங்கப்பா என்ன ஒரு மாற்றம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இது நான் சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலைங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். உங்களோட உடல் எடையாக இருக்கட்டும், இல்லை தொப்பையாக இருக்கட்டும், இல்லை எனக்கு வேறு இடத்துல கொழுப்பு இருக்குது அதை குறைக்கணும் அப்படின்னாலும் இந்த மெத்தட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் 100% இல்லை 200% ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.